வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் வைகாசி விசாகம் ஸ்பெஷலாக முருகப்பெருமானுக்கு பிடித்த கடலைப்பருப்பு பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். குறைவான நேரத்தில் அருமையாக அந்த பாயாசம் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான கடலைப்பருப்பு பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு நான் வந்து இந்த கப்பில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளரில் எடுக்கிறதுனால எடுத்துக்கோங்க, ஒரே அளவாக எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த தண்ணியை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த தண்ணி வந்து நம்ம பாயாசம் செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடிய விட்டுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நம்ம வறுக்க போகிறோம், அதனால் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் வறுத்துக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் தண்ணி வடியட்டும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நெய் சேர்த்துக்கலாம். அதில் நெய் வந்து உங்களோட விருப்பம் தான். இது சூடாகட்டும். நெய் லேசாக சூடாயிருச்சு. இதில் வந்து முந்திரி பருப்பும் கிஸ்மிஸ் பழமும் சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு லைட்டாக சிவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. திராட்சையும் நல்லா அப்படியே உப்பி வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ எந்த கப்பில் வந்து நம்ம கடலைப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய். இதுக்கு பதிலாக நீங்கள் பல்லு பல்லாக நறுக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து துருவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். குறைவான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு வறுத்துட்டு இதிலே வேக விட போகிறதுனால நான் வந்து அப்படியே குக்கர்லேயே எல்லாத்தையுமே முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம் எல்லாத்தையும் இதிலே வறுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடை குக்கரில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு வந்து நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு கடலைப்பருப்பு. இதை வந்து அப்படியே அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வத வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுட்டு எடுத்து வச்சிருந்த தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு இருக்குது தண்ணி. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தம் மூணு கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இதை மூடி வச்சிடலாம். குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுக்கோங்க. மூணு இல்லை நாலு விசில் கூட நீங்கள் விட்டுக்கலாம். பருப்பு வந்து நல்லா குழைவாக வரணும். ஒரு நாலு விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம் போயிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிகிற அளவுக்கு வெந்துருச்சு. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை வந்து மிக்சியில் போட்டு கூட அடிச்சுக்கலாம். தண்ணியை இருத்துட்டு மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. அந்த மாதிரியும் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி கூட நீங்கள் மசிச்சு விட்டுக்கலாம். இது வந்து பாயாசம் சாப்பிடையில அந்த பருப்பு அங்கங்கே கடிப்படும் போது நல்லாயிருக்கும். நைஸாக அரைச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். எது விருப்பமோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது வந்து பொடிச்ச சர்க்கரை, அதனால் நான் வந்து அப்படியே சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து வெல்லம் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா பொடிச்சிட்டு ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்து ஒரு அரை டம்ளர், அதாவது அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா லேசாக கரையை விட்டுட்டு வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து சுத்தமான சர்க்கரைங்கிறதுனால நான் வந்து அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கரையட்டும். இப்போ இதில் பொடி பண்ண ஏலக்காயும் சுக்கும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக சுக்கு சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். நல்லா கலந்துட்டு கொதிக்க ஆரம்பிக்கட்டும். வெல்லம் கரைக்கும் போது மட்டும் தண்ணி வந்து அளவாக ஊற்றணும், கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணியாகிடுச்சுன்னா அப்புறம் ரொம்ப பாயசம் வந்து ரொம்ப தண்ணியாயிரும். ஏன்னா கடைசியாக நம்ம தேங்காய் பால் வேறு ஊற்ற போகிறோம், அப்போ ரொம்ப தண்ணியாயிரும். அதனால இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நீங்கள் வந்து தண்ணி ரொம்ப ஊற்றாமல் கரெக்டாக பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா தேங்காய் பால் ஊற்றையில கரெக்டாக வரும். வச்சு நல்லாவும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு தேங்காய் பால் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக எடுத்து வச்சுருக்கேன். கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு இருக்குது. இப்போ அதை அப்படியே சேர்த்துக்கலாம். கேஸ் அமர்த்திட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு திரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் முந்திரி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சோண்டு கார்னிஷ் மட்டும் நான் வச்சுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் கலந்தாச்சு. நீங்கள் வந்து நல்ல மண்டை வெல்லம் பாகு வெல்லமாக எடுத்திங்கன்னா கலர் நல்லா கிடைக்கும். இது வந்து ஆர்கானிக் சர்க்கரைங்கிறதுனால கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடச்சிருக்கு. அவ்வளோதான், அருமையான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ விருப்பம் இருந்தால் மேலாப்பில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம், நெய் சேர்த்துக்கலாம், சாரி நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான கடலைப்பருப்பு பாயாசம் ரெடி. நாளைக்கு வைகாசி விசாகத்துக்கு இந்த ஈஸியான கடலைப்பருப்பு பாயாசம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.